தமிழக அரசியலில் jayalalithaவின் மரணம் இப்போதைய ஹாட் டாபிக்கில் ஒன்று. jayalalitha மரணத்தில் மர்மம் இருக்கிறது, இது தொடர்பாக நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாது அதிமுகவை சேர்ந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் புகார் தெரிவிக்க பரபரக்கிறது விவகாரம். திமுக ஆட்சி அமைந்தால் மதுவிலக்குதான் முதல் கையெழுத்து என அறிவித்திருந்த திமுக இப்போது முதல் கையெழுத்து jayalalithaவின் மரணம் மீதான நீதி விசாரணைக்குதான் என்று கூறியது. மறுபுறம் விசாரணையை எதிர்கொள்ள தயார் என அறிவித்தார் சசிகலா. லண்டனிலிருந்து jayalalithaவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் ரிச்சர்ட் பீலே கொடுத்த பேட்டியில் சிகிச்சை அளித்த அறையில் சிசிடிவி கேமரா பொருத்தப்படவில்லை என்று தெரிவித்தார். தற்பொழுது அடுத்த கட்டமாக வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனின் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அம்மா இறப்புல மர்மம் இருக்குன்னு தேவையில்லாத சர்ச்சையெல்லாம் பல பேர் கிளப்பி விடுறாங்க. அவங்களுக்கு மருத்துவமனையில இருந்தப்போ தினமும் என்ன நடந்தது அப்படின்னு நாங்க வீடியோவே எடுத்திருக்கோம், அதையும் உங்களுக்கு காட்டுறோம்னு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துல எல்லாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்த நேரத்துல 3 தொகுதிகள்ல இடைத்தேர்தல் வருது. அவங்களால கையெழுத்து போட முடியாத சூழ்நிலையில ரேகை வச்சு எங்களை எல்லாம் கூப்பிட்டு நல்லபடியா வேலை பார்த்து ஜெயிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த தேர்தல்ல ஜெயிச்சதும் அதை டிவியில பார்த்துட்டு அம்மா எங்களை எல்லாம் கூப்பிட்டு 3 வகையான இனிப்பு கொடுத்துட்டு, நான் அறிக்கையை மட்டும்தான் கொடுத்தேன், நீங்கெல்லாம் நல்லா வேலை பார்த்து வேட்பாளர்களை ஜெயிக்க வச்சிருக்கீங்க, இது எம்ஜிஆருக்கு கிடைச்ச சாதனை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கூட எனக்கு கிடைச்ச சாதனைன்னு அம்மா சொல்லல. ஆக மகிழ்ச்சியா இருந்தாங்க. 5 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை நாங்கெல்லாம் சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அவங்களுக்கு மாரடைப்பு வந்ததுனால இறந்துட்டாங்க. ஆஸ்பத்திரியில ஒரு வாரம் 10 நாள் இருக்கிறவங்கள பார்த்தா ஷேவ் பண்ணாம தலைக்கு மை போடாம இருப்பாங்க. 15 நாளைக்கு மேல போனா ஆளே அடையாளம் தெரியாது. நானே அப்படி போனா கருப்பு மை கலைஞ்சதுக்கு அப்புறமா எங்கப்பா சீனிவாசனை காணோம் அப்படின்னு தான் தேடணும். இந்த பிரச்சனை தான் அம்மாவுக்கும். சினிமா கதாநாயகியாக அழகான தலைவராக நம்ம அம்மாவை பார்த்து பழகிட்டோம். அப்படிப்பட்டவங்க 10 நாள் 15 நாள் ஹாஸ்பிட்டல்லையே இருந்ததும் அவங்களோட உருவம் மாறுச்சு. ஊசி மருந்தால முகங்கள்லாம் கருப்பேறிடுச்சு. அவங்க இயற்கையிலேயே அழகுதான். ஆனா அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில பெட்லயே படுத்திருக்கும் போது எப்படியெல்லாம் முகங்கள் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பவும் கூட போட்டோ எடுத்து போடலாம் அப்படின்னு அப்பல்லோ ஆஸ்பத்திரி சேர்மன், அப்புறமா எங்களை போல நிறைய பேரு எல்லாருமே அம்மா நீங்க நல்லா இருக்கீங்க அப்படிங்கறத போட்டோ எடுத்து போடலாமா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க, srinivasan நீங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருப்பீங்க, இப்ப நான் இருக்கிற நிலை என்ன, நான் உடல் தேறி குளிச்சு முழுகி நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நானே வெளியில வந்து எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றேன், அது வரைக்கும் பொறுமையா இருங்க. பெண்கள்லாம் அம்மா இப்படி ஆகிட்டாங்களே அப்படின்னு நினைப்பாங்க, அதனால உடல் தேறி வரட்டும், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம், அது வரைக்கும் புகைப்படம்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா போட்டோ வீடியோ எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு சிகிச்சை செய்யும் போது போட்டோ வீடியோலாம் எடுத்து வச்சிருக்காங்க, ரொம்ப தேவைப்பட்டா அதை போட்டு காட்டுவாங்க என்று கூறினார் srinivasan. கண்ணாடி வழியாகத்தான் பார்த்தேன் என ஆளுநரும், சிசிடி கேமராவே இல்லை, போட்டோ எடுக்கவில்லை என அப்பல்லோ சேர்மனும் சொல்லி வரும் நிலையில் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.